அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு சேர்த்து போண்டா செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் முருங்கைக்கீரையை நல்லா இந்த மாதிரி கிள்ளி நல்லா அலசி வச்சுருக்கேங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா இல்லைன்னா சோடா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றி பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நம்ம கீரையும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா அலசிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க இதுக்கு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேழ்வரகு பாருங்கள், நான் ஒரு 2 கப்பு எடுக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா நம்ம இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம பாருங்கள், இந்த மாதிரி போட்டுங்க. நீங்கள் பத்தலைன்னு கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி போண்டா பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அது பாருங்கள், கீரை தான் அதில் அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து எந்த மாவும் தேவையில்லைங்க, வெறும் கேழ்வரகு மாவு மட்டும் போதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு போண்டா போட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாங்க. இது நல்லா வேகட்டுங்க ஒரு பக்கம், நம்ம அப்புறமா திருப்பி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது ஒரு பக்கம் வந்துருச்சு, நம்ம திருப்பிக்கலாங்க. நம்ம செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்க. இந்த கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரைலாம் இருக்குது. அவ்வளோதாங்க, இது வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.